எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது பேச போகிறது kanguva படத்தை பற்றி தான். ஸோ அக்டோபர் 10 வரைக்கும் kanguva பற்றி பேசுகிறதுக்கு எக்கச்சக்க விஷயங்கள் கையில் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனை ஏற்றி விட்ருக்க ஒரே திரைப்படம். ஸோ சூர்யா சார் கெரியர்லேயும் சரி, siruthai siva கெரியர்லேயும் சரி, ஏன் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே சரி, இந்த படம் வந்து மைல்ஸ்டோன் படமாக இருக்கும். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா kanguva படத்துலேருந்து முதல் பாடல் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் வெளில வந்துச்சு. ஸோ நெருப்பு பாடல். ஸோ இந்த பாட்டு வந்து இரண்டு விதமான ஆடியன்ஸை கவர் பண்ணியிருக்கு. ஒன்று, வழக்கம் போல் என்ன நல்ல விதமான பாடல்கள் கொடுத்தாலும், என்ன நல்ல விதமான மேக்கிங் உள்ள திரைப்படத்தை கொடுத்தாலும் ஒரு சைடு வந்து குறைகள் சொல்லிக்கிட்டு இருந்த அந்த கூட்டமும் இந்த பாட்டை செம்மையாக வந்து நெகட்டிவாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்ன தான் வந்து மொக்கையான பாட்டாக இருந்தாலும், என்ன தான் வந்து பிலோ ஆவரேஜ் மூவியாக இருந்தாலும் தன்னோட அந்த எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி பண்ணிடுச்சுப்பா அப்படின்னு வந்து கொண்டாடுற கூட்டங்களும் ஒரு சைடு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இப்படி ரெண்டு விதமான மக்கள் இந்த kanguva படத்துலேருந்து வெளில வந்த முதல் பாட்டை செம்மையாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பர்சனலாக என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு உண்மையிலேயே வந்து இந்த பாட்டை கேட்குறப்ப எனக்கு வந்து ஃபெஸ்டிவல் மூடு தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ உண்மையிலே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக் போட்டிருக்காப்புல. ஸோ இந்த படத்தில் முக்கியமான இடத்துல இந்த பாட்டு வரப்போகுது. சாலிடாக இந்த படத்தோட கதைக்கும் இந்த பாட்டுக்கும் அவ்வளோ பொருத்தம் இருக்கும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். இருந்தாலும் வந்து இந்த படத்தில் வந்து மேக்கிங் லெவல் தான் பெருசாக பேசப்படும். ஸோ உண்மையிலே இந்த படத்தில் வந்து மேக்கிங் லெவல் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் ஹாலிவுட் படத்தை பார்த்து பார்த்து பழகி போன அந்த மாதிரி ஆடியன்ஸுக்கு கூட இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அஃப்கோர்ஸ் தமிழ் சினிமா, இந்திய சினிமாவுக்கே இந்த படத்தில் வரப்போகிற அந்த மேக்கிங் உண்மையிலே வந்து செம்ம செம்ம புதுமையான ஒரு விஷயமாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த படம் பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த இந்திய சினிமாவே பெருசாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் யாருமே தொடாத ஒரு ஜானரை siruthai siva இவர்கள் தொட்டிருக்காப்புல. ஸோ இந்த படத்தோட கதை ஆல்ரெடி நம்ம வந்து சொன்னது தான். 5-6 வருஷமாக மனசுக்குள்ளே புதைச்சி வச்சிருந்த ஒரு கதை. siruthai siva அவர்களால் இந்த படத்தை கதையை வந்து படமாக எடுக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். பட் ஆனால் அதுக்கான நேரங்காலம் வராமல் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ என்னைக்கு பாகுபலி படம் வந்து அதிரி புதிரி ஹிட் அடிச்சிச்சோ அப்போவே siruthai siva அவர்கள் முடிவு பண்ணிட்டார், இந்த மாதிரி ஜானருக்கு மக்கள்கிட்ட செம்மையான ஒரு வரவேற்பு கிடைக்குதுன்னு. இருந்தாலும் இந்த படத்தில் வந்து ஸ்பெஷல் அப்ரன்ஸ் வந்து யார் யாரெல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாமல் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவி, ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் மேக்கிங்கில் இருக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட 10 லாங்குவேஜில் அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகிற ஒரு திரைப்படம், 38 லாங்குவேஜில் ஓடிடியில் அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகிற ஒரு திரைப்படம். ஸோ இப்படி சிறப்பம்சங்கள் நிறையவே நிறைந்த இந்த kanguva படத்தில் இன்னும் கொஞ்சம் சிறப்பம்சத்தை சேர்க்கணும்னு siruthai siva அவர்கள் முடிவு பண்ணியிருக்காப்புல. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6-7 மாதத்துக்கு முன்னாடி Karthi 25 அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு. 6-7 மாதமாக சம்திங் தெரில, இப்போ ரீசெண்டாக நடந்தது தான். பட் அந்த ஈவெண்ட்டில் வந்து Karthi வந்து siruthai siva இவர்களை வந்து ரொம்பவே புகழ்ந்து மரியாதையாக பேசியிருந்தார். ஏன்னா Karthi யை பொறுத்த வரைக்கும் 25 படங்கள் இவர் வந்து நடிச்சிருக்காரு. இன்னும் 25 படங்களில் இவருக்கு முக்கியமான படங்கள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. அதில் முதன்மையான படம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்கள் தான். அந்த லிஸ்ட்டில் வந்து siruthai siva இயக்கத்தில் வெளில வந்த சிறுத்தை திரைப்படம் தான். ஸோ இந்த சிறுத்தை திரைப்படம் யாராலுமே மறக்க முடியாத ஒரு திரைப்படம். இப்போ கூட நம்ம வந்து பார்த்தாலும் உண்மையிலே நமக்கு வந்து போரே அடிக்காது. அந்த அளவுக்கு பக்காவான ஒரு கமர்ஷியல் மெட்டீரியல் உள்ள ஒரு திரைப்படம். ஸோ இந்த படத்தில் Karthi அவர்கள் நடித்ததுக்கப்புறம் இவரோட இண்டஸ்ட்ரியில் வந்து க்ரோத் லெவல் வந்து செம்மையாக போயிடுச்சு. ஸோ இருந்தாலும் வந்து Karthi அவர்களுக்கு வந்து siruthai siva திரும்பவும் தேவைப்பட்டார். ஏன்னா Karthi அவர்கள் ரீசெண்டாக நடித்த எந்த ஒரு படமுமே வந்து சரியாக போகவே இல்லை. ஸோ இதுக்கான நேர காலம் வந்து அமைஞ்சால் கண்டிப்பாக வந்து Karthi கூட நான் திரும்பவும் படம் பண்ணுவேன் அப்படின்னு வந்து siruthai siva அவர்கள் 2-3 இடத்துல வந்து ஷேர் பண்ண ஒரு விஷயம். கிட்டத்தட்ட வந்து 25க்கு மேலே Karthi அவர்கள் வந்து படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் பட் ஆனால் வந்து இவரோட டைரக்ஷனில் திரும்பவும் சிறுத்தை Karthi யை பார்க்க முடியுமா அப்படின்னா ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்கள் எல்லாருமே வந்து பெருசாக எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா 2024 நடக்க போகுதுங்க. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ உண்மையிலே வந்து நான் அடிக்கடி வந்து நம்ம சேனலில் சொல்லிகிட்டு இருந்தேன் தான் kanguva படத்தில் சர்ப்ரைஸ் நிறையாவே இருக்குது அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு சர்ப்ரைஸ் தான் Karthi அவர்கள் இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் வரப்போகிறாரு. ஆக்சுவலாக வந்து kanguva படம் வந்து 2 பார்ட்டாக ரிலீஸ் ஆக போகுது. ஸோ முதல் பார்ட் வந்து 2024 தான் ரிலீஸ் ஆக போகுது. இரண்டாவது பார்ட் வந்து 2027 பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 2026 பார்த்தீங்கன்னா kanguva படத்தோட இரண்டாவது பார்ட்டு, சாரி இருங்க வரேன், 2026 பார்த்தீங்கன்னா kanguva படத்தோட இரண்டாவது பார்ட்டுக்கான ஷூட்டிங்கை வந்து siruthai siva அவர்கள் ஆரம்பிப்பாருங்க. ஸோ இதுக்கு மத்தியில் வந்து ஒரு சில அசைன்மெண்ட்லாம் வந்து சிறுத்தை சிவாவுக்கு இருக்குது. இதை முடிச்சுட்டு தான் kanguva 2க்கு வந்து வருவாப்புல. அதே மாதிரி கார்த்திக்கும் வந்து ஒரு சில அசைன்மெண்ட்லாம் இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு தான் Karthi வந்து சிறுத்தை சிவா இயக்கத்தில் வெளில வரப்போகிற kanguva 2வில் இடம் பிடிக்க போகிறாரு. ஆக்சுவலாக Karthi அவர்கள் இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் வரத்துக்கு முக்கிய காரணம் வந்து சூர்யா அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா சூர்யா சாரை பொறுத்த வரைக்கும் தம்பி கூட ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நீண்ட நாள் ஆசை இவருக்கு. அதே மாதிரி அண்ணன் கூட ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நீண்ட நாள் ஆசை கார்த்திக்கும். இருந்தாலும் வந்து siruthai siva தான் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கார்த்திக்கு கொடுத்துருக்காப்புல. என்ன காரணம்னா, கார்த்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு வெயிட்டான ஒரு கேரக்டரில் வரணும் அப்படின்னு வந்து ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அந்த மாதிரி ஒரு ரோல் தான் வந்து கைதி படத்தில் லோகேஷ் அவர்கள் கொடுத்தாப்புல. இருந்தாலும் வந்து கைதி படத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு கேரக்டர் வேணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டார். எக்ஸாக்டாக சொல்ல போனால் விக்ரம் படத்தில் வர ரோலெக்ஸ் கேரக்டரு ஸோ சூர்யா சாருக்கு அமைஞ்சிச்சுல, அது மாதிரி ஒரு கேரக்டர் வேணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டார். ஸோ கண்டிப்பாக இந்த kanguva படத்தில் கடைசி கிளைமேக்ஸில் நாம் கார்த்தியை பார்க்க போகிறோம். ஸோ கேமியோ ரோல் தான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். பட் இந்த கேமியோ ரோலை வச்சு பார்ட் 2க்கு siruthai siva லீடு கொடுத்துருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு புரிஞ்ச வரைக்கும், நான் அறிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, Karthi kanguva முதல் பாகத்தில் நெகட்டிவ் சைடில் வரப்போகிறாருங்க. ஸோ அண்ணனுக்கு வில்லனா தம்பி நடிக்க போகிறாரு. உண்மையிலே வந்து செம்ம எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. ஸோ எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை இவங்க ரெண்டு பேரும் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரில. இந்த அடிக்கடி சொல்லுவாங்களே, நிறைய பேர் வந்து ஃபேஸ் ஆஃப் ஃபேஸ் ஆஃப்னு, அது மாதிரி அண்ணனும் தம்பியும் எதிர் எதிர் துருவங்களாக வந்து இந்த படத்தில் வரப்போகிறாங்க. ஸோ உண்மையிலே வந்து அதிரி புதிரி ஒரு சீனாக தான் இருக்க போகுது. ஸோ siruthai siva இவங்களோட சினிமாட்டிக் யூனிவர்ஸை இந்த படத்தில் நாம் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அக்டோபர் 10 kanguva படத்தோட official release date. So studio Gnanavel Raja ரொம்பவே பெருசாக இந்த படத்தை நம்பிட்டு இருக்காரு. ஸோ ஏகப்பட்ட பொருட்செலவில் இந்த படம் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ அக்டோபர் 10க்கு முன்னாடி இந்த படத்தை வந்து ப்ராப்பராக ப்ரொமோட் பண்ணாங்கன்னா உண்மையிலே வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த படம் போய் சேரும். ஸோ வேர்ல்டு ஃபுல்லாக பிளான் பண்ணியிருக்காங்க kanguva படத்தோட ப்ரொமோஷனுக்கு. ஸோ siruthai siva இவங்களோட ட்ரீம் ப்ராஜெக்ட்டு இந்த kanguva படம். ஸோ உண்மையிலே வந்து Karthi அவர்கள் kanguva படத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்னு வந்து ஒரு செய்திகள் வந்தப்போ நான் பெருசாக நம்பலை. இப்போ இது வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால இப்போ என்னால் வந்து எக்ஸைட்டிங்கை அடக்க முடியல. ஸோ உண்மையிலே வந்து சிங்கம் சிறுத்தை ஒரே படத்தில் வரப்போகிறாங்க. ஸோ செம்ம ஹாப்பினஸ்ஸாக இருக்குது, செம்ம ஹாப்பி நியூஸாக இருக்குது. சினிமா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இது உண்மையிலே வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான் நான் நினைக்கிறேன். So thank you.